இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, மிக அருமையான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அடியேன் உரித்தாக்கிக் கொள்கிறேன். பதிவிற்குள்ளே செல்லலாம் வாருங்கள் அன்பு நண்பர்களே. இந்த ஆண்டு அற்புதமான ஆண்டாக இருக்கப் போகிறது. நல்ல கல்வி, நல்ல குடும்பம், நல்ல தொழில் திறமை, கலைத்திறமை, கற்பனை, மகிழ்வான மனப்பாங்கு, பிறரை மகிழச் செய்யும் பேச்சு, கற்பிக்கும் தன்மை என அனைத்திலும் ஒரு அற்புதம் காத்திருக்கிறது. சாதாரண மனிதராக வாழ்கின்ற நிறைய சிம்மராசி என்பவர்கள் மிக புகழ்பெற்ற மனிதராக, பெரும் பணக்காரராக தம்முடைய வாழ்விலே அதிர்ஷ்ட வாழ்வின் காலத்தினை துவங்குகின்ற ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கிறது. நல்ல பயணங்கள் கிடைக்கும், நல்ல நண்பர்கள், உண்மையான நண்பர்கள் கிடைப்பார்கள். நம்பிக்கைக்குரிய நாணயக்காரராக எல்லாரிடத்திலும் உங்கள் அற்புதமான குணம் வெளிப்படும். ஆக காதல் இருக்கிறது, தெரியாத குழப்பங்களுக்கெல்லாம் விடை கிடைக்கிறது, நிறைய செல்வம் சேர்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உயர்வும் வெற்றியும் லாபமும் வருகின்ற ஆண்டாக இருக்கிறது. சோம்பல் நம்முடைய வாழ்விலே ஒரு பாகமாக இருந்தது. அந்த சோம்பலின் நிலை இந்த காலத்திலே மாறிவிடுகிறது. மலர்ந்த முகத்தோடு நிறைய நன்மைகளை, காரிய வெற்றிகளை, மகிழ்வான வாழ்க்கையை பிறர் பாராட்டும்படியான நிலையை, எல்லா வகையிலும் ஏற்றம் இருக்கின்ற ஆண்டாக இருக்கிறது. சமாதானமும் சமரசமும் நமக்குள்ளே அவ்வப்போது வருகிறது. இருந்தாலும் நம்மை எதிர்த்தவனுக்கு இறைவன் அற்புதமான பாடத்தை கற்றுத்தருவான் என்கின்ற அமைப்பிலே அவன் படுகின்ற நிலையை இந்த ஆண்டிலே நாம் பார்ப்போம். நம்மை எதிர்த்தவன் படுகின்ற இன்னலை காண்கின்ற காலம் இதோ வந்துவிட்டது. வாழ்க்கையிலே படிப்படியாக முன்னேறுகின்ற சிம்மராசிக்கு கௌரவம் இந்த காலத்திலே முற்பகுதியிலே நிறைய கௌரவம், பாராட்டு இவையெல்லாம் அதிகமாக வரும். வாழ்வை நாம் பார்த்த கோணம் மாறி வாழ்வை ஒரு மகிழ்வோடே பார்க்கின்ற காலமாக மாறுகிறது.
நமக்குள்ளே ஒரு குழப்பம் வரும், நமக்குள்ளே ஒரு பயம் வரும், நமக்குள்ளே ஒரு பதட்டம் வரும். அதிலே நாம் கடக்கின்ற மகிழ்ச்சியினை அனுபவிக்காமல் இருந்தோம். அதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்திலே அப்படி இல்லை. ஒவ்வொரு நொடியையும் மகிழ்வோடு வாழ்கின்ற, அன்போடு நகர்த்துகின்ற நாட்களாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய நாட்காட்டியிலே நீங்கள் பார்க்கின்ற ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியான நாளாக இருக்கிறது. நூறு சதவீதம் போட்டிருக்கிறேன். இதை எந்த கோணத்திலே போட்டேன் என்று கேட்பீர்கள். பொதுவிலே கிரகங்கள் குரு பகவானை உங்கள் பாஷையிலே சொன்னால் ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று, அதே போல ராகு கேதுக்களை சொன்னால் மூணு ஆறு பதினொன்று, சனி பகவானையும் வைத்துக் கொள்ளலாம். இது மாதிரி பொதுவிலே கிரகங்கள் இங்கிருந்தால் இவையெல்லாம் சிறப்பான இடம் என்று உங்களுக்கு ஒருபோதும் பொருந்தாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கிரகங்கள் நிற்கின்ற கணக்குகளுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு பல வினோதத்தன்மை இருக்கிறது. அதனை நான் நுட்பமாக சொல்கிறேன் அன்பு நண்பர்களே. நிறைய பேர் சிம்மராசி அன்பர்கள் ஏழரை சனியிலே ஒரு ஏற்றமான வாழ்விலே இருப்பார்கள், அட்டமச்சனியிலே ஒரு அற்புதமான வாழ்விலே இருப்பார்கள். ஆக ஒவ்வொரு முறையும் மோசமான கிரக பலன்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு அந்த மாதிரியான மோசமான பலன்கள் நிகழாது நான் பார்க்கிறேன். அதனாலே அன்பு நண்பர்களை, நூறு சதவீதம் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த நூறு சதவீதம் உங்களுக்கு வாழ்விலே மகிழ்ச்சியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நகழும் நகரும் இல்லையா? நிறைய விசுவாசத்தோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நீங்கள் நகர்த்துங்கள். மகிழ்வோடு இருங்கள். நிறைய சொத்துக்கள் வாங்கலாம், சுகவாழ்வு பெறலாம், மன சஞ்சலம் மாறி நல்வாழ்வு பெறும். நம்மிடத்திலே அழகு கூடும், அறிவு கூடும், வியாபாரம் வளரும், லாபம் பெருகும். ஆக உடல் வலிமை கூடும், துணிவு கூடும். ஒரு அன்பர் கேட்டிருந்தார், ஒவ்வொரு வயதினருக்கும் போடுங்கள் என்று. நான் பொதுவாக பேசுகிறேன் அன்பு நண்பர்களே, உங்களுடைய சுய ஜாதகம் என்பது வேறு, உங்களுடைய சுய ஜாதகத்திலே உங்களுக்கு ஏற்ற பலனை நான் அற்புதமாக வடிகட்டி சொல்ல முடியும். இது பொதுவான இடம் என்பதாலே பொதுவான பலனை தருகிறேன். அந்த பொதுவான பலனும் சுபமான பலனாக தந்திருக்கிறேன். ஆக ஒரு ஏற்றமான காலமாக இருக்கிறது. இதிலே நீங்கள் எதையெல்லாம் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அவையெல்லாம் உங்கள் மனக்கண் முன்னே கண்ட காட்சிகள் எல்லாம் நிஜமாகிறது. ஆக அன்பு நண்பர்களே, ஒரு அபரிமிதமான சக்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை உங்களிடத்திலே மகிழ்ச்சியோடு நகர்த்துவதற்கு துணை நிற்கிறது. ஆக நல்ல எண்ணங்களை உண்டாக்கி நல்லனவற்றில் முயற்சியை தந்து நல்லனவற்றையே அடைகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க வேண்டும். நிறைய பேருக்கு அரசியல் சிறப்பாக இருக்கும். அதே போல ஆன்மீகம் உங்களுடைய வாழ்விலே நிறைய நல்ல மதிப்பினை பெற்றுத்தரும் அதிர்ஷ்டகரமான ஆண்டு. அதனாலே அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான ஆண்டிலே நிறைய நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். ஆக உங்களுடைய நல்ல முயற்சிக்கு பலன் இருக்கிறது. நிச்சயம் வெற்றி வாய்ப்போடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பேன் என்று கூறிக்கொண்டு இந்த அற்புதமான பதிவை தந்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி கொண்டு விடைபெறுகின்ற உங்கள் அன்பு நண்பன் அருள் கணபதி ஆச்சார்யா. மிக்க நன்றி. மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். மிக்க நன்றி அன்பு நெஞ்சங்களே.